السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غيال شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال نبينا صلى الله عليه وسلم: أعيدكما بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளில் வல்லா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் எல்லா விதமான அருள் பாக்கியங்களையும் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான வழிமுறைகளின் அடிப்படையில் வாழ்ந்து அவர்களால் ஷஃபாத்து பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் மீது மிகவும் இரக்கமுடையவன்.
எனவேதான் அவனுடைய பெயர்களில் ஒன்று அர்ஹமுர் ராஹிமீன், மிகவும் இரக்கமுடையவன், கிருபையாளர்க்கெல்லாம் கிருபையாளர். நம்முடைய தாய் தந்தை, நண்பர்கள், பிள்ளைகள் நம்மீது இரக்கம் காட்டக்கூடியவர்கள். ஆனால் அல்லாஹுவினுடைய இரக்கத்திற்கு அருகிலே வர முடியாது. அவன் அர்ஹமுர் ராஹிமீன், ஹைருர் ராஹிமீன், மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாக, இரக்கப்படுவோரில் சிறந்தவனாகவும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இருக்குகின்றார். அருமையானவர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று நம்மை அழைத்து, கூ அன்ஃபுஸக்கும் வாஹலீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட நரகம் என்று சொன்னால், வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்திலே அல்லாஹ் எரிக்கக்கூடியது மக்களையும் வல் ஹிஜாரா, கற்களின் மூலமாகவும் அந்த நரகத்திலே அல்லாஹ் எரிப்பானே. அப்படிப்பட்ட நரகத்திலிருந்து நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இங்கே விறகுகளின் மூலமாக அந்த நரகம் எரிக்கப்படாது. மனிதர்களின் மூலமாகவும் கற்களின் மூலமாகவும் அந்த நரகம் எரிக்கப்படும். கற்களின் மூலமாக எரிகின்றது என்று சொன்னால் அது அணையவே அணையாது. அப்படிப்பட்ட நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு விட்டு, அலைஹா மலாயிகத்துன் கியாலுன் ஷிதாதுன், அந்த நரகத்திலே எப்படிப்பட்ட மலக்குகள் இருப்பார்கள், அதையும் அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தொடராக சொல்லும் பொழுது, அந்த நரகத்திலே மிக கடுமையான மலக்குகள், கியாலுன் என்று சொன்னால் மிகவும் கடுமையான மலக்குகள் அங்கே இருப்பார்கள். ஷிதாதுன், இன்னும் பயங்கரமான மலக்குகள் அந்த நரகத்திலே இருப்பார்கள். அப்படிப்பட்ட நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, மா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன யுமரூன். மலக்குகளுடைய தன்மைகளை அல்லாஹ் விவரிக்கின்றார். அந்த நரகம் மிக கடுமையான மலக்குகளின் மூலமாக அங்கே வேதனைகள் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். இன்னைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது அருமையானவர்களே? நம்மிடத்திலே ஒருவர் அழுது விட்டால் அப்படியே இறக்கப்பட்டு போயிடுவோம். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் கெஞ்சி விட்டால் அப்படியே அந்த விஷயத்தை நம்ம என்ன செஞ்சிருவோம், மன்னிச்சிருவோம், அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். இரத்தத்தை பார்த்தால் நம்முடைய உள்ளம் அப்படியே ஆடிவிடும். இது நம்முடைய நிலைகளாக இருக்குகின்றது. ஆனால் அந்த மலக்குகள், இந்த நரகத்திற்கென்று படைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடுமையான அதாபுகளை கொடுக்கக்கூடிய அந்த மலக்குகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்குன்னு சொன்னால், கடுமையான அதாபுகளை கொடுப்பார்கள், இரக்கமே அவர்கள் படமாட்டார்கள். ஜெயிலில் கூட ஜெயில் காட் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருப்பார். இந்த சில போலீஸ்காரங்க வந்து குற்றம் செய்தவர்களை அடிப்பதற்கென்றே ஸ்பெஷலான போலீஸ் இருப்பாங்க. ஜெயிலில் ஜெயில் காட் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவங்க அடிப்பதில் கிங்குன்னு சொல்லலாம். அவ்வளவு கைதேர்ந்தவருங்க, இரக்கமே பட மாட்டாங்க, சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு அடிப்பதற்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவர்கள், கைதேர்ந்தவர்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அவர்களை விட மிகவும் கடுமையானவர்கள் இந்த மலக்குகள், நரகத்திற்கென்று சாட்டப்பட்டிருக்கக்கூடிய மலக்குகள். எனவே நீங்கள் நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். இந்த நரகத்துக்கென்று படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மலக்குகள், பொதுவாக மலக்குகளுடைய இயல்பான குணம் என்று என்னவென்று சொன்னால், மா யஅசூன் அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் ஏவிய கட்டளைகளுக்கு ஒரு காலும் ஒரு நாளும் அவர்கள் மாறு செய்ததே கிடையாது. அல்லாஹ் எதை உத்தரவு போடுறானோ அதை அப்படியே செய்வாங்க, மாறே செய்ய மாட்டாங்க. வயஃபஅலூன மா யுஅமரூன், அல்லாஹ் எதை ஏவுகின்றானோ அதை அப்படியே செய்யக்கூடிய மலக்குகள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் எண்ணி நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று வல்ல அல்லாஹ் நமக்கு அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். பெரியோர்களே, சகோதரர்கள், நரகத்திலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பது நம் மீது கடமையாக இருக்குகின்றது.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் எவ்வளவோ முயற்சிகள் செய்தார், எவ்வளவோ நசீஹத், எவ்வளவோ அறிவுரைகள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி பார்த்தாங்க. அந்த பிள்ளைகள் ஏத்துக்கறல. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, யா புனையர்க்கம் மகனா, இறுதியாக அந்த கப்பலிலே ஏறி அமர்ந்து நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அழைக்கின்றார்கள். நம்மோடு வந்துரு, நீ நேர்வழி பெற்றுவ அப்படின்னு தன்னுடைய மகனை நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்த பொழுது அவன் மறுத்து விட்டான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அவன் அல்லாஹ்வினால் அழிக்கப்பட்டான் என்பது வரலாறு. ஆக நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை சொர்க்கத்தின் பக்கம், இறைவனுடைய தொடர்பின் பக்கம், இறைவனுடைய பொருத்தத்தின் பக்கம் அவன் செல்வதற்கு எவ்வளவோ முயற்சிகளை செய்தார்கள், நசீகத்துகளை செய்து பார்த்தார்கள். அவன் ஏற்க மறுத்தான், அவன் அழிந்து போனான் என்பது வரலாறு. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அல்லாஹுக்கு வணங்கக்கூடிய இபாதத்துடைய விஷயங்கள் எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு பிள்ளைகளுக்காக வேண்டித்தான் எல்லா தியாகங்களையும் செய்கின்றோம், எல்லா விதமான கஷ்டங்களையும் நாம் தாங்கிக் கொள்கின்றோம். நம்முடைய பிள்ளை நாளை நரகத்தில் இருந்தார், நரகத்தினுடைய அந்த வேதனையை அனுபவித்தார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த சூழலிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருப்பார்கள். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, யா அல்லாஹ் என்னையும் நீ தொழுகையாளியாக நிலைநாட்டுவாயாக, என்னுடைய பிள்ளைகளையும் தொழுகையை நிலைநாட்டும் பிள்ளைகளாக நீ மாற்றுவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை குறித்தும் தன்னுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கின்றார்கள் என்றுதான் நாம் பார்க்க முடிகின்றது. இன்னைக்கு நாம ஃபஜ்ர் தொழுவிட்டோம், நம்முடைய பிள்ளை படுத்து தூங்குது. அருமையானவர்களே, இன்னைக்கு நாம ஃபஜ்ர் தொழுதுட்டோம், ஐங்கால தொழுகையில தொழுதுட்டோம், ஜும்மா தொழுதுட்டோம், அதுக்குண்டான முயற்சிகளை செய்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் தொழுகையை விட்டு விட்டு அங்கு தூங்குகின்றது என்று சொன்னால் சரியான முறையில் நம்ம பிள்ளைகளை வளர்க்கலன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரியான முறையில் நம்முடைய பிள்ளைகளை நம்ம வளர்க்கல, அது மூதேவித்தனத்தின் பக்கம் சென்று கொண்டு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நாம் யோசிக்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, உலமாக்கள் சொல்கின்றார்கள், பிள்ளைகளை சரி செய்யக்கூடிய வயது 1லிருந்து 7 வயது வரை, அது விளையாடக்கூடிய பருவம். 1லிருந்து 7 வயது வரை இந்த பிள்ளைகள் விளையாடக்கூடிய பருவம். அருமையானவர்களே, 7 வயதை நம்முடைய பிள்ளைகள் அடைந்து விட்டால் 14 வயது வரை, 7லிருந்து 14 வயது வரை ஒரு தந்தையின் பின்னாடியே அந்த பிள்ளைகள் செல்லணும். தந்தை அந்த பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை வழிகாட்டணும், நல்லது கெட்டதை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். 7 வயதிலிருந்து 14 வயது வரை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முர்ரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அபுனா உஸபா. 7 வயதை உங்களுடைய பிள்ளைகள் அடைந்து விட்டார் என்று சொன்னால் தொழுகைக்காக வேண்டி நீங்கள் ஏவுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் 7 வயதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொன்னார்கள் என்று சொன்னால், 7 வயதிலிருந்து 14 வயது வரை தான் நம்முடைய பிள்ளை நம்முடைய பேச்சை கேட்கும். இதில் இந்த விஷயம் அடங்கி இருக்கின்றது. 7 வயதிலிருந்து 14 வயது வரை தான் நம்முடைய பிள்ளை நம்முடைய பேச்சுக்களை கேட்கும். இப்ப இந்த வயதிலேயே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை நாம் கற்றுக் கொடுக்கணும். அதனிடத்திலே அன்பாக பழகி நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து நல்ல சாலிஹீன்களாக நம்முடைய பிள்ளைகள் மாறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வயது உங்களுடைய பிள்ளைகள் அடைந்து விட்டால் நீங்கள் தொழுவதற்கு ஏவுங்கள் என்றார்கள். சிறு வயதிலேயே அந்த பிள்ளைகளுக்கு நாம் தொழுகையை நாம் பழக்கினோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதை எடுத்து நடக்கக்கூடிய பிள்ளை மௌத்து வரை தொழும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள். குர்பானுடைய நிகழ்வுகள் நமக்கு தெரியும். நான் கனவுல அந்த பிள்ளையை அறுக்கிறதாக கனவு கண்டாங்க இல்லைங்களா? கனவுல தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலங்களுக்கு பிறகு அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரு பெரும் பொக்கிஷம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கனவை அந்த பிள்ளைகிட்ட சொல்றாங்க. இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க ஃபந்தூர் மாதா தரா. உன்னை அறுக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன்பா. ஃபந்தூர் மாதா தரா, நீ என்ன சொல்ற? உன்னை அறுக்கிறத மாதிரி நான் கனவு கண்டேன்.
இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை இந்த நிலைமைக்கெல்லாம் அல்லாஹ் விடலை. எப்படி பிள்ளையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்த்தெடுத்தார்கள், அந்த பிள்ளைகள் எப்படி கட்டுப்பட்டது என்பதற்கு இது உதாரணம். அருமையானவர்களே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, யா அபத்தி இஃஅல் மா துஅமர், என்னுடைய தந்தையே அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஏவி இருக்கானோ அதை நீங்க செய்யுங்க. என்னை அறுப்பதாக நீங்க கனவு கொண்டிருக்கீங்களா, அறுங்க. எப்படி தன்னுடைய பெற்றோருக்கு அது கட்டுப்பட்டது, இறை பொருத்தத்திற்கு அது கட்டுப்பட்டது. அது மட்டுமா சொல்லுச்சு, குரான்ல அப்படியே தொடரா வருது. நீங்க அறுக்கும்போது குப்புற மல்லாக்க படுக்க வச்சு அறுக்காதீங்க, குப்புற படுக்க போடுங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, நீங்க மல்லாக்கப்படுத்தா என்னுடைய முகத்தை பார்த்து இறைவனுடைய கட்டளை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். நீங்கள் குப்புற படுக்க போடுங்கள். அறுக்கும் பொழுது என்னுடைய முகத்தை பார்க்காமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹுடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றலாம் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வயதிலே சொன்னார். இது போன்று நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கணும். இந்த பிள்ளைகளை நாம் 7 வயதிலேயே தொழுவது, நல்ல விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் அது சாலிஹீன்களாக உருவாகும். எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 7 வயதிலிருந்து 14 வயது வரை உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பேச்சை கேட்கும். 7 வயது உங்களுடைய பிள்ளை அடைஞ்சிட்டா நீங்க தொழுவதற்கு ஏவுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய தவறான பழக்க வழக்கங்கள், எத்துணை போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க நம்முடைய பிள்ளைகள். இந்த கூழ்ண்டு ஒரு ஏதோ ஒரு போதை பொருள் வந்துருக்க நாக்கில் வச்சுக்கிறது, அதை இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் தன்னுடைய வயதை, தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அதுக்குண்டான அழிவை தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் போதை பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகின்றது. இப்படியே நாம் இந்த பிள்ளைகளை கண்டும் காணாமல் விட்டு விட்டார். தன்னுடைய வாழ்க்கையும் அது போதை பழக்கத்திற்கு அடிமையாக்கி கொண்டு சீரழிக்கும். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம்மையும் முதியோர் இல்லத்திலே நாளை தள்ளும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெரியோர்களே, சகோதரர்கள், முதியோர் இல்லத்திலே தள்ளும். இப்படிப்பட்ட நல்லொழுக்கம் புகுத்தப்படாத, பிள்ளைகளுடைய விஷயத்தில் கண்காணிப்பு இல்லாத பெற்றோர்கள் முதியோர் இல்லத்திலே தள்ளக்கூடிய சூழலுக்கு ஆளாகுவார்கள். நௌதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே பிள்ளைகளுடைய வளர்ப்பில் அதிக கவனம் நமக்கு வேண்டும்.
எனவே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா, ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலை வ அலா வாலிதைய வன் ஆமன சாலிஹன் தர்லாஹு வாசிலிஹு ஃபி துர்ரியதி. அல்லாஹ்விடத்தில் துவா செய்திருக்கின்றார்கள், யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை சரியாக்கி யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளை சீதேவியாக ஆக்கி யா அல்லாஹ், நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக ஆக்கி அல்லாஹ், தொழுகையாளி பிள்ளையாக ஆக்கி அல்லாஹ், இறை கடமைகளை நிறைவேற்றக்கூடிய பிள்ளையாக ஆக்கி யா அல்லாஹ் என்று நம்முடைய பிள்ளைகளை சரியாக்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் துவாக்களிலே ஈடுபடுவது கட்டாயமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். உஈதுகுமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, பூர்த்தியான கலிவாமின் மூலமாக யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை நீ பாதுகாப்பாயா. மின்குல்லி ஷைத்தானி வஹாம்மா, ஷைத்தானுடைய தீண்டதிலிருந்து என்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாயா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சையீதினா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கேட்ட துவா இது. மின்குல்லி ஐனின் லாம்மா, கண் திருஷ்டியிலிருந்து யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாயா. பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி எல்லா விஷயங்களிலும் துவா கேட்பது கட்டாயம் பெரியோர்களே, சகோதரர்களே. அப்ப 7 வயதிலிருந்து தொழுகையை நாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளை தொழுகை மட்டுமல்லாமல் இறை கடமைகள் அனைத்தையும் சரியான முறையில் நிறைவேற்றி அது சாலிஹீன்களாக உருவாகும். தொழுகைக்கு நம்ம போகும்போதே பள்ளியாசலுக்கு அந்த பிள்ளைங்களை அழைச்சிட்டு போகணும். தொழுகைக்காக வேண்டி ஐந்து நேர தொழுகைக்காக வேண்டி நம்ம போகும்போதே அந்த பிள்ளைகளை நாம் அழைத்து செல்லும் பொழுது, இது போன்றுதான் என் தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார், இறை பொருத்தத்தை பெற்றார், நானும் இந்த தொழுகையை கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும், இறை பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற உள்ளத்திலே ஒரு விதமான சிந்தனைகள் வந்து அது சாலிஹீன்களாக மாறும் பெரியோர்களே, சகோதரர்கள். ஆக பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி அதனுடைய நலனுக்காக வேண்டி துவா செய்வது கடமையாக இருக்கின்றது. இன்னைக்கு பெற்றோர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஜனாசா தொழுகையை தொழுகணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளை விட்டு போயிடக்கூடாது. ஜனாசா தொழுகை தொழுவோமா, அது கூடுமா கூடாதா, நவுது பில்லா, இந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகளை விட்டுட்டு போயிடக்கூடாது.
இறந்து போன என்னுடைய வாப்புக்கு துவா செய்யணுமா? அதெல்லாம் சரியத்துல கூடுமா? என்ன ஆதாரம்? என் பிள்ளைக்கெல்லாம், என்னுடைய பெற்றோர்களை நான் துவா செய்ய மாட்டேன். இது மாதிரி புரியாத பிள்ளைகளை, விளங்காத பிள்ளைகளை நாம் விட்டு போய்க்கூடாது. பெரியோர்களே, சகோதரர்களே, மிகவும் கைசேதமான சூழல் இது. தன்னை பெற்று வளர்த்து அதை உருவாக்கி தியாகங்கள் செய்து பயணம் அனுப்பி அதனுடைய நலனிலேயே மிகுந்த அக்கறை காட்டிய பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகள் இல்லை என்று சொன்னார். அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இல்லை என்று சொன்னால் எவ்வளோ பெரிய கை சேதம், எவ்வளோ பெரிய கை சேதம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி நாம் துவா செய்யணும். ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய தாய் தந்தைக்காக வேண்டி, இறைவா என்னுடைய சிறு வயதில் என் மீது எவ்வளவு கருணை காட்டினார்கள் என்னுடைய பெற்றோர்கள், என் மீது எவ்வளவு பாசத்தையும் இரக்கத்தையும் காட்டினார்கள், அதே போன்று அவருடைய முதுமையிலே அவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய பிள்ளையாக என்னை ஆக்கியா அல்லாஹ் என்று துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், இன்னைக்கு எத்தனை நபர்கள் பெற்றோர்களுக்காக வேண்டி துவா செய்யறோம். 40ஓட முடிஞ்சிச்சு. அடுத்து நினைச்சு பார்க்கிறோமா? அது சில இடங்கள்ல தான். அதுக்கு பிறகு நம்மளாவது அந்த பெற்றோருக்காக வேண்டி குர்ஆன் ஓதுறோமா? அவர்களுக்காக வேண்டி, அந்த மஃபிரத்துக்காக வேண்டி என்னுடைய தந்தையாச்சே அவர் கபரிலே சலாமத்தாக இருக்கும் நாமளே நாம் துவா செய்யறோமா? சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு எப்படியெல்லாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு அவருடைய வளர்த்த வளர்ப்பிற்கு மாற்றமாக நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் பெரியோர்கள். எத்துணை பெற்றோர்கள் முதுமையாகி அன்புக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பெற்றோர்கள் அன்புக்கு இன்னைக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இன்னைக்கு பூனையையும் நாயையும் வளர்க்கக்கூடிய சூழ்நிலை, எங்க பார்த்தாலும் பூனையும் நாயும். ஏண்டா பிள்ளைகள் எடுத்த அன்பு கிடைக்கல, பிள்ளைகள் இடத்துல அன்பு கிடைக்கல. அந்த பூனை இடத்துலையும் நாய் இடத்துல அன்பு கிடைக்குது. இன்னைக்கு வீடுகளில் பூனைகளும் நாய்களும் இன்னைக்கு வளர்க்கப்படுது. எப்படி இந்த சமுதாயம் போய்விட்டது பாருங்க. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மகனுடைய முகத்தை பார்த்தால் சந்தோஷம் அடைவதற்கு பதிலாக பெற்றோர்கள் நடுங்குகின்றார்கள். என் பிள்ளை ஏதாவது பேசிடுவானோ, மன நோகுமாறு ஏதாவது செஞ்சிருவானோ, என்னை ஏதாவது அடிச்சிருவானோ, என்னை ஏதாவது செஞ்சிருவானோ என்று நடுங்கக்கூடிய அளவிற்கு பயந்து வாழக்கூடிய பெற்றோர்கள் ஏராளம். அருமையானவர்களே, பெற்றோர்களிடத்துல சந்தோஷம் இல்லை. அந்த பிள்ளைகளை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, அந்த பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி வரக்கூடிய சூழலில் அவர்களிடத்தில் அன்பு இல்லை, பெற்றோர்கள் மீது கருணை காட்டப்படுவது கிடையாது, எடுத்தெறிந்து பேசக்கூடிய சூழல், அவர்கள் மீது அன்பு காட்டாத சூழல், இரக்கமே இல்லாமல் நடந்துக்கக்கூடிய சூழல்.
பிள்ளைகளை நம்ம கண்காணிக்கணும். சிறு வயதிலிருந்தே நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க கண்காணிக்கணும். அதனுடைய நலனுக்காக வேண்டி நம்ம துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். கண்காணிப்பதற்கு தவறினால் அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பல்வேறுபட்ட போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய சூழலை நாம் கண்கூடாக இன்றும் நம்முடைய ஊரிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். 10 வயதாகியும் நம்முடைய பிள்ளை தொழவில்லை என்று சொன்னால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அடியுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் இந்த அளவுக்கு நமக்கு சட்டங்களை சொல்லி கொடுத்திருக்கு. 10 வயதாகியும் உங்களுடைய பிள்ளை தொழுகைக்கு வரவில்லை என்று சொன்னால் அடியுங்கள். 14 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் நம்முடைய பிள்ளை நமக்கு தோழன். அடிக்க முடியாது, அவன் என்ன செஞ்சாலும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், எதுவுமே செய்ய முடியாது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பிறகு கல்யாணம் பண்ணி போயிடுவார், அவருடைய வாழ்க்கை அந்த மாதிரி போயிடும். நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயங்களில் துவா செய்யுங்க, கண்காணிங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் அடுத்த வாரம் நடைபெறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாம் எல்லோரும் துவா செய்வோம். நம்முடைய பிள்ளைகளும் நாமும் சொர்க்கம் செல்லணும். அதற்கு என்ன வழிகள் இருக்கின்றதோ முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.